பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனாயிருந்தான். அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்கிறதை அவனுடைய வீட்டினுடைய எஜமானன் கண்டு தன்னுடைய வீட்டிலே இருக்கிற மொத்த பொறுப்பையும் அவன் யோசேப்பினுடைய கையில் கொடுத்தான். அப்போ யோசேப்பினுடைய ஒரு பேர் என்ன அப்படின்னா காரிய சித்தி உள்ளவன். யோசேப்பு யாரு? எல்லாம் சத்தம் சொல்லுங்க, பக்கத்தில் இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, காரிய சித்தி. நீதிமொழிகளில் வாசிக்கும் போது வேதம் சொல்கிறது, காரிய சித்தியோ அது யாரால் வருமாமா? கர்த்தரால் வரும். இன்றைக்கு இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப அழகாக கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, நீங்கள் காரிய சித்தி உள்ளவங்களா இருக்கணும். காரிய சித்தி, காரிய சித்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த ஃபீல்டு, நீங்கள் எந்த காரியத்தை செய்கிறீங்களோ அதில் உங்களை விட்டால் அதை செய்கிறதுக்கு யாரும் இல்லைன்ற அளவிற்கு நீங்கள் அவ்வளவு பர்ஃபெக்டான ஆளாக இருக்கணும். என்ன ஆமேனே வரமாட்டேங்குது? ஆமேன்னு சொல்லுங்கள். அவ்வளவு பர்ஃபெக்டாக நீங்கள் இருக்கணும். ஏனோ தானோன்னு இருந்துடக்கூடாது. ஏனோ தானோன்னு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் யாரும் வளரவே மாட்டீங்க, வளரவே மாட்டீங்க. சிலர் சில காரியம் அவங்க கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த கடமைகளை பார்த்தீங்க அப்படின்னா நேர்த்தியாக செய்கிறதே இல்லைங்க, பெஸ்ட்டாக செய்கிறதே இல்லை. அதை ஒரு நாள் செஞ்ச உடனே அவங்களுக்கு நிறைய பேருக்கு போர் அடிச்சது போல, அவ்வளோதான், நம்ம ஒரு நாள் நல்லா செஞ்சிட்டோம், அதுக்கப்புறம் அதை குறித்து இல்லை இல்லை, ஒரு நாள் அல்ல, நீங்கள் செய்யும் போது எல்லாம் எப்படி செய்யணும் அப்படின்னா நேர்த்தியாக செய்யணும். நீங்கள் ஒவ்வொரு அப்பதான் நீங்கள் வளருவீங்க, அப்பதான் நீங்கள் உயர்வீங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் பார்க்கவே முடியாது. அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, அதில் ஒரு டெவலப்மெண்ட்டு இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த உலகம் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைம் வளருது. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் புதிய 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 காரியத்தை எல்லாம் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அதான் ஒரு மனுஷன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவனுடைய அந்த திறமைகளை ஒரு திறமை இன்னைக்கு இருக்குன்னா அந்த திறமையை வச்சுட்டு 15 வருஷம் 20 வருஷம் எல்லாம் ஓட்ட முடியாது. அது ஒரு குறிப்பிட்ட நாள், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு திறமை தேவைப்படும், அதற்கு பிறகு இன்னும் ஒரு திறமை தேவைப்படும். ஆனால் சிலர் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கிளியராகவே இல்லைங்க, சரியாவே இல்லைங்க. அதை ஒரு ரொம்ப அசால்ட்டாக எடுத்துட்டு, அதான் ஒரு வேலைக்கு நீங்கள் போகிறவங்கன்னு வைங்களேன், நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க வேலை, அந்த வேலையில் என்ன டெவலப்மெண்ட்டை நீங்கள் பார்த்துருக்குறீங்க? நாளுக்கு நாள் 10 வருஷமாக ஒரு வேலை செய்கிறீங்களே, அந்த 10 வருஷமும் ஒரே மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்கிறீங்களா, இல்லை ஏதாவது டிஃப்ரெண்ட் தெரியுதா உங்களுக்கு?
கடினமாக வேலை பார்க்குற நீங்கள் அதை சுலபமாக அந்த வேலையை நம்ம பார்க்குறது எப்படி அப்படின்னு ஏதாவது யோசிச்சிங்களா? அதை கண்டுபிடிச்சிங்களா? அதை அறிஞ்சிங்களா? அதுக்காக பிரயாசப்பட்டீங்களா? அப்போது சிலருக்கு அப்படியே இருக்கலாம்னு நினச்சிட்டாங்க போல, நம்ம அப்படியே இருந்துக்கலாம், யாருக்கும் சாதகமும் இல்லாமல் யாருக்கும் பாதகமும் இல்லாமல் அப்படியே அமைதியாக அப்படியே இருந்துட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆண்டவருடைய பிள்ளைங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் செய்கிறதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னால் அப்படியே நேர்த்தியாய் செய்யணும். ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவரிடத்துல கேட்கணும், யோசேப்பை போல எனக்கு என்ன கொடுங்க அப்படின்னா காரிய சித்தி கொடுங்க. எப்படி கொடுங்க? அதை உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த டிரைவ் பண்ணுறாங்க பாருங்களேன், கார் ஓட்டுறாங்க பாருங்களேன். இந்த கார் ஓட்டுறவங்க ஒரு கஸ்டமரை வந்து உட்கார வச்சு ஒரு கார் டிரைவ் பண்ணான்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் தட்டால் புட்டால் தட்டால் புட்டால்னு ஓட்டலாம். போகிற குண்டும் குழியையும் விட்டு அடிச்சுட்டு அப்படியே போகலாம். ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், உங்கள் காரில் ஏறி உட்காந்தா அது டப்பா காருனா கூட அது வந்து அவ்வளோ இனிமையாக இருக்கும். அப்படி உங்களை அப்படியே நீங்கள் உட்காந்து ட்ராவல் பண்ணுறவங்க சொல்லணும், என்ன சார் டயர்டே தெரில, இவ்வளோ அழகாக ட்ரைவ் பண்ணியிருக்கிறீங்க, இவ்வளோ நேர்த்தியாக ட்ரைவ் பண்ணுறீங்க அப்படின்னு. ஆனால் நம்ம ஆட்கள் தெரியுமா, இந்த எல்போர்டு வாங்கும்போது ஓட்டுவாங்க பாருங்களேன். எல்போர்டு வாங்கும்போது எப்படி ஓட்டினாங்களோ 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே தாங்க ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஒரு குண்டு குழியை விட மாட்டாங்க, ஒரு ஸ்பீடு பிரேக்கெல்லாம் விட மாட்டாங்க. அவங்களுக்கு ஸ்பீடு பிரேக்கெல்லாம் அங்கே பிரேக்கில் அங்கே அங்கே அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவர்களுக்கே தோணும், ஓ அப்படின்னு. வண்டி குதிச்சதுக்கு அப்புறம் தான் தோணும், ஐயோ ஐயோ. அடுத்ததுலேயும் அப்படியே பண்ணுறது ஏன் அப்படின்னா, தங்களுடைய வேலையில் அவங்களுக்கு என்ன இல்லை அப்படின்னா கவனமே இல்லை. என்னமோ ஸ்டியரிங் பிடிக்க தெரியும், கியர் போட தெரியும், ஆக்சிலேட்டர் மிதிக்க தெரியும், அவ்வளோதான். இது தெரிஞ்ச உடனேயே நிறைய பேருக்கு என்ன ஓட்ட தெரியும் சொல்லுங்க? கார் ஓட்ட தெரியும். அதான் வந்து என்னுடைய பையன் வந்து பெரிய பெரிய பசங்கள்லாம் வந்து ஸ்கூலுக்கு வந்து சைக்கிள்லையும் பைக்லையும் வர்றாங்கல்ல, உடனே வந்து கேட்டால் நம்ம எனக்கும் இந்த மாதிரி ஒரு பைக் இருந்தால் நான் ஸ்கூலுக்கு போயிடுவேனே அப்படின்னு. ஏப்பா எடுத்த உடனே 6ஆம் கிளாஸில் படிக்கும்போது பைக்கு உனக்கு தேவையில்லை, நீ சைக்கிள் வீட்டில் இருக்குல்ல அந்த சைக்கிளில் போங்க அப்படின்னோன்னா அவன் என்ன சொல்கிறான்னா, சைக்கிளில் போனால் ரோடை கிராஸ் பண்ண தெரியாதான். சைக்கிளில் போனால் ரோடை கிராஸ் பண்ண தெரியாது டேடி. ஏண்டா சைக்கிளில் போனால் உனக்கு ரோடை கிராஸ் பண்ண தெரியாது, பைக்கில் போனால் மட்டும் கிராஸ் பண்ண தெரியுமான்னு கேட்டால், ஆமாம் அது உட்காந்து டுர்னு அப்படியே அப்படியே நல்ல ஆக்சிலேட்டரை கொடுத்தா போதும் ஸ்பீடாக போகும்ல, இதை ஸ்பீடாக அமுத்த முடியாதுல்லன்றான்.
அப்போ இன்னைக்கு அவன் சொல்றான், எனக்கு பைக் ஓட்ட தெரியும், எனக்கு கார் ஓட்ட தெரியும் அப்படின்றான். கொடுத்து பாருங்க. கார் ஓட்டிட்டு இருக்குமா கேட்குறான், அவனுக்கு காலே எட்டாது, 6th படிக்கிறோம் என்ன, கொடுங்க டாடி நான் ஓட்டி பார்க்குறேன், நான் ஓட்டுறேன் அப்படின்றான். கொடுக்க முடியுமா அவனை நம்பி? அப்போது அவங்க என்ன நினச்சிருக்கிறாங்கன்னா, எனக்கு ஸ்டியரிங் பிடிக்க தெரியும், எனக்கு கியர் போட தெரியும், அவ்வளோதான், எனக்கு பிரேக் அடிக்க தெரியும், எனக்கு ஆக்சிலேட்டர் கொடுக்க தெரியும், அவ்வளோதான். இது தெரிஞ்ச உடனே காரு கற்றுக்கிட்டாச்சு, அவ்வளோதான். ஆமாப்பா நீ ஓட்டுவ, உன் கூட உட்காந்து டிராவல் பண்ணணுமே, அதுக்கு ஊர்லேருந்து ஒரு மிஷினை தான் செட் பண்ணிட்டு வைக்கணும். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைங்க வந்து எல்போடாவே இருக்கக்கூடாது. பக்கத்தில் கையை பிடிச்சி சொல்லுங்க, அது ஏன் சங்கடத்தோட சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. எல்போடாவே, ரசத்திலேயே எல்போடாவே இருக்கக்கூடாது. எப்போ எல்போடு, அவ்வளோதான். லேர்னிங் இல்லை, அது கற்றுக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம என்ன ஆகணும் அப்படின்னா காரிய சித்தி தேறினவர்கள். ஆண்டவரே நான் அப்படிதான் யோசிக்கிறேன், உங்களுக்கு பிரசங்கம் பண்ணும் போதே நினைக்கிறேன், ஆண்டவரே எனக்கு வந்து அந்த அபிஷேகத்தை கொடுங்க ஆண்டவரே. நான் எப்படி இருக்கணும்னா காரிய சித்தி உள்ளவனாக இருக்கணும். நான் ரொம்ப பர்ஃபெக்டாக செய்யணும், நேர்த்தியாக செய்யணும். எத்தனை பேர் என்னை போல செய்திருந்தாலும் என்னை பார்க்கும்போது இவர் ஒரு தனி யூனிக்கான பர்சன், இவர் மாதிரி வேற யாரும் அப்படி செய்ய முடியாது அப்படின்ற முதன்மையான ஒரு இடத்துல என்னை வைங்க ஆண்டவரேன்னு நான் பலிபீடத்திலிருந்து கேட்குறேன். நீங்க கேளுங்க ஆண்டவருடைய பிள்ளையே, இதுதான் நீங்க வளர முடியும். இல்லைன்னா தலைகீழ நின்னாலும் எத்தனை மனப்பாடம் பண்ணாலும் உங்களால வளரவே முடியாதுங்க, வளரவே முடியாது. உங்க மேனேஜர், உங்க ஓனர் உங்களை பார்த்து மெச்சி கொண்டு உங்களுக்கு சம்பள உயர்வை கொடுத்து பதவி உயர்வை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க எப்படி இருக்கணும்னா காரிய சித்தி உள்ளவங்களா இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. காரிய சித்தி உள்ளவர்களா கையை உயர்த்தி சொல்லுங்க அப்பாவை பார்த்து, ஆண்டவரே எனக்கு அந்த காரிய சித்தியை கொடுங்க ஆண்டவரேன்னு கேளு. முழு பலத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே அந்த காரிய சித்தியை எனக்கு தாங்க ஆண்டவரே, காரிய சித்தியை தாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.